செஞ்சிக்கோட்டையை யுனெஸ்கோ குழு மராத்தியர்களுடையது என அங்கீகாரம் வழங்கிட்டாங்க அப்படின்னு இருந்து இந்த செஞ்சிக்கோட்டையை முத முதல்ல யார் கட்டினாங்கன்ற வரைக்கும் நிறைய சர்ச்சைகள் இப்போ வரைக்கும் வெடிச்சிட்டு இருக்கு. அதற்கெல்லாம் விடையாகத்தான் இந்த காணொலியே. அதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரி, முதல்ல இந்த செஞ்சிக்கோட்டையை யார் கட்டினது பார்த்தீங்கன்னா இதில் இருவேறு கருத்துக்கள் இருக்குங்க. முதல்ல காடவராய மன்னர்கள். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா 12ஆம் நூற்றாண்டு தொடக்கத்தில், அதாவது 1118ஆம் ஆண்டு. இதுக்கப்புறம் ஆனந்தகோன் வந்து பார்த்தீங்கன்னா 12ஆம் நூற்றாண்டு இறுதியில் 1190ஆம் ஆண்டுல கட்டப்பட்டிருக்கு என குறிப்பிடுறாங்க. சரி, முதல்ல நம்ம ஆனந்தகோன் தான் கட்டினாரா என்ற தகவலை நம்ம பார்த்துடலாம். 1807 நாராயண பிள்ளை என்ற ஒரு நூலாசிரியர் வந்து செஞ்சிக்கோட்டையை பற்றி புத்தகத்தை எழுதுறாரு. அதில் தான் ஆனந்தகோன் கட்டினார் என்று குறிப்பிடுறாங்க. ஆனால் அவரை பற்றியான கல்வெட்டு நமக்கு எதுவுமே கிடைக்கப்பெறல. அவரோட வம்சாவளியை சேர்ந்த கோனேரிகோன் கோவிந்தன் பற்றியான கல்வெட்டு வந்து பார்த்தீங்கன்னா ராணிக்கோட்டையோட உச்சியில் ரங்கநாதர் கோவிலோட படிக்கட்டில் இருக்கு. அதில் என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா கோனேரிகோன் கோவிந்தன் சர்வ சேர்வை அப்படின்னு அந்த வாசகம். அது மாதிரி இந்த கல்வெட்டை சமீபத்தில் 2 ஆண்டுகளுக்கு முன்பு தான் முனிசாமி ஐயா வழிகாட்டுதலின்படி கண்டுபிடிச்சு உலகறிய செஞ்சோம். ஆனால் ஆனந்த கோனை பற்றி குறிப்பிழுதின எல்லாருமே 1190ஆம் ஆண்டு தான் குறிப்பிட்டிருக்காங்க, அதாவது 12ஆம் நூற்றாண்டு இறுதி காலத்தை. அதற்கு முன்னாடியே 12ஆம் நூற்றாண்டு தொடக்கத்தில் ஆடவராயர்கள் இந்த கோட்டையை ஆட்சி புரிஞ்சிருக்காங்க என விக்ரமச்சோழன் உலால குறிப்பிடுறாங்க. இந்த விக்ரமச்சோழன் உலா வந்து ஒட்டக்கூத்தர் அவர்களால் எழுதப்பட்டிருக்குங்க. இதுல கடியரென செம்போன் பதனி சிரஞ்சித் செஞ்சியர்கோன் கம்ப கலியானை காடவனம்னு குறிப்பிடுறாங்க. குறிப்பா பாருங்க, காடவனும். சரி, இந்த உலாவோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பெரிய மதில்களையும் யானைகளையும் பொன்னாலாகிய மேடைகளையும் செஞ்சியர்கோன் ஆகிய காடவராயர்கள் ஆட்சி புரிஞ்சிருக்காங்க என குறிப்பிட்டிருக்காரு. இந்த மாதிரி ஒட்டக்கூத்தர் வந்து பார்த்தீங்கன்னா காடவராயர்களை மட்டும் குறிப்பிட்டு பேசல, அந்த சோழர்கள் ஆட்சி ஆண்டுல யார் யாரெல்லாம் குறுநில மன்னர்களா இருந்தாங்க என்பதை இந்த விக்ரமச்சோழன் உலால குறிப்பிட்டிருக்காங்க. இதை இப்போ இன்னும் எப்படி புரியுற மாதிரி சொல்லலாம்னா, இப்போ 2025ஆம் ஆண்டுல இந்தியாவோட பிரதமர் வந்து மோடி, அதே ஆட்சி ஆண்டுல தமிழ்நாட்டில் மு.க. ஸ்டாலின் முதலமைச்சர் ஆட்சி பண்ணிட்டு இருக்காரு. அதே மாதிரி நீங்க இதை எடுத்துக்கலாம். சரி, இந்த செய்யுள் உலா மட்டும்தான் காடவராயர்கள் மன்னர்கள் கோட்டையை கட்டினாங்க என்றது ஆதாரமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாதுங்க. செஞ்சி பக்கத்துல இருக்க அன்னமங்கலத்துல அவருக்கு ஒரு சிலையும் இருக்கு. அது மட்டும் இல்லாம அவர் சோழ மன்னனை சிறை வச்ச ஒரு குகையும் அதற்கு மேல கல்வெட்டும், ஏன் செஞ்சிக்கு பக்கத்துல இருக்க கங்கவாரத்திலையும் அவரோட கோட்டை ஒன்று இருக்கு. அந்த கோட்டையிலையும் நம்ம காடவராயர் கல்வெட்டை பார்க்க முடியுது. இது மட்டும் இல்ல, விழுப்புரம் பக்கத்துல இருக்க சேந்தமங்கலம் தான் அவரோட தலைநகரா இருந்திருக்கு என குறிப்பிடுறாங்க. அதே மாதிரி யுனெஸ்கோ குழு மராத்தியர்களோட கோட்டை என நம்ம செஞ்சி கோட்டையை அறிவிக்கல. அது எப்படின்னா மராத்தியர்களோட ராணுவ தள பாதுகாப்பான கோட்டையா செயல்பட்டு இருக்கு என யுனெஸ்கோ குழு அங்கீகாரம் வழங்கியிருக்காங்க. அது மாதிரி இன்னும் நிறைய தகவல்கள் இருக்கு. இது எல்லாத்தையும் என்னால் ஒரே காணொலியில் சொல்ல முடியல. இணைந்தே இருங்கள்.